அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு கன்னி ராசிக்கு அவங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கர்மா, அதாவது விதி அப்படின்னு சொல்லலாம். அந்த விதியை எப்படி மாத்தி அமைக்கலாம் அல்லது எப்படி அதை கையாளலாம், அதுக்கான எளிய வழிகள் எதுவும் இருக்குதா உங்க வாழ்க்கையில நீங்க பின்பற்றுற மாதிரி அப்படிங்கறத அந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாலே என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது ராசியா வரக்கூடிய கன்னி ராசிக்கு உங்களோட விதி என்ன, அதை எப்படி கையாளணும் அல்லது அதை எப்படி மாற்றி அமைக்கணும், அதுதான் இந்த வீடியோ தெளிவா விளக்க போகுது. வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயங்கள் நாலு. இது தேவையான விஷயம்னு கூட சொல்ல முடியாது, அடிப்படை விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று பொருளாதாரம். இந்த உலகத்துல வாழணும்னா பொருள் கண்டிப்பா வேணும், அது பொருளாதாரம் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து அந்த பொருளாதாரம் வரக்கூடிய வழி, வேலை அல்லது தொழில், இந்த ரெண்டு. அடுத்தது குடும்பம். முதல் ரெண்டு இருந்தா கூட மூணாவது குடும்பம் இருந்தாதான் அது முழுமை பெறும் இல்லையா? அடுத்தது நாலாவது உடல்நலம். இந்த மூணு விஷயங்களும் இருக்கு. அதாவது வேலை இருக்கு, தொழில் இருக்கு, வருமானம் இருக்கு, குடும்பமும் இருக்கு. உடல்நலம் இல்லைன்னா அதுவும் ஒரு பிரச்சனை தான் இல்லையா? அப்போ மூணுக்குமே ஒரு பேக் போனா ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கிறது உடல்நலம். இந்த நாலு விஷயங்கள் தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த நாலு விஷயங்கள்ல உங்களோட விதி, அதாவது கன்னி ராசி கன்னி lagnam, இந்த ரெண்டு பேருக்குமான விதி என்ன எழுதியிருக்கு, அதை எப்படி மாத்தி அமைக்கலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். காரணம் என்னன்னா உங்க ராசி அல்லது லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியா சுக்கிரன் வருவாரு. ரெண்டாம் அதிபதி மட்டும் இல்லாம ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அவர் தான் அதிபதி. ராஜ யோகாதிபதியே சுக்கிரன் தான். இயல்பாவே கன்னிராசிக்காரர்கள் சிக்கனவாதிகள், அவ்வளவு சீக்கிரம்லாம் செலவு பண்ண மாட்டீங்க. தேவைக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவீங்க, ஆசைக்கு செலவு பண்ணுவீங்க. ஆனா அதீதமான செலவை எப்போதும் யோசிச்சு தான் பண்ணுவீங்க. சிக்கனவாதிகள். அதனால உங்களுக்கு எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது. ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதை விட செலவு பண்றதுக்கு ரொம்ப தயங்குவீங்க. அது இயல்பாவே நல்ல விஷயம். உங்களுக்கு சுக்கிரன் சார்ந்த வழிகளில் குறிப்பா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பண சேர்க்கை, பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். இது வந்து மேக்சிமம் நம்பர் ஆஃப் கன்னிராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்கறது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இல்லைன்னா ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா இப்ப கல்யாணம் மட்டும் சொல்ல முடியாது, லிவ் இன் டுகெதர் இப்படிலாம் நம்ம வாழ்றோம். கல்யாணம் பண்ணாமலே வாழக்கூடிய வாழ்க்கை முறையெல்லாம் வந்துருச்சு. அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில முதல்ல ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய பணம் வர ஆரம்பிக்கும். அந்த பணத்தை சேமிப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறது உங்க ஜனனகால ஜாதகம் தீர்மானிக்கும். அடுத்தது ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் சுக்கிரனே அதிபதியா வர்றதுனால தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எப்போதும் நிலைச்சு நிற்கும். அதுதான் அங்க விஷயம். பொதுவாகவே நமக்கு ரெண்டாம் அதிபதியா சுப கிரகங்கள் வர்றவங்க உண்மையிலே கொடுத்து வச்சவங்க. வாழ்நாள் முழுதும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எப்படியாவது உங்களுக்கு பணம் கிடைச்சிரும். அதிர்ஷ்டசாலிகள் அப்படிதான் சொல்லணும். ரெண்டாம் அதிபதியா சுக்கிரன் வர்றவங்க, ரெண்டாம் அதிபதியா குரு வர்றவங்க, ரெண்டாம் அதிபதியா சந்திரன் வர்றவங்க, இந்த மாதிரியான ராசிக்காரர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு கொடுத்து வச்சவங்க தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இயல்பாக அவங்கெல்லாம் சுப கிரகங்கள். சுப கிரகங்கள் வருமானத்தை குறைக்குமே தவிர கையில காசு இல்லாம ஆக்காது. உங்களை நிறைய பேர் இப்போ காசு இல்லாம இருப்பீங்க, அதுக்கு இப்போ உள்ள தசாபுத்திகள் காரணமா இருக்கலாம். ஆனா பொதுவான வீடியோ இது, பொதுவான விதியை நம்ம எப்படி டேக்கிள் பண்றதா இந்த வீடியோ நம்ம பார்க்கிறோம். இது பொருளாதாரத்தை பத்தின விஷயம். அடுத்தது பொருளாதாரம் எந்த வழியா வரும், வேலை அல்லது தொழில். இதுல நான் வேலையா தொழிலா அப்படிங்கிறத சொல்லல. வேலை பார்க்குற கன்னிராசிக்காரர்களுக்கு தனியா, தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு தனியா. இது வந்து lagnam உம் எடுத்துக்கலாம். நான் தனித்தனியாவே இதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் வேலை செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்கள், உங்களோட ஜாதகத்துக்கு, அதாவது உங்களோட ராசி அல்லது லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா சனி வருவார். இந்த சனி அப்படிங்கிறவர் ஆறாம் அதிபதியா வர்றதுனால கடுமையான உழைப்பை நீங்க போட்டு ஒரு வேலையை பார்க்க வேண்டியிருக்கும். ப்ராப்பரான ரெகக்னிஷன் கிடைக்காது. எப்போதுமே நீங்க எல்லா இடத்துலையுமே ஓவர் குவாலிஃபைடா இருப்பீங்க. அதுதான் கன்னிராசியோட பெரிய பிரச்சனையே. அதுதான் கன்னிராசி கன்னி lagnam ரெண்டையுமே எடுத்துக்கலாம். அதாவது அந்த இடத்துல இவ்வளவுதான் தேவைப்படும், பத்து பர்சன்டேஜ் தான் தேவைப்படும். ஆனால் பதினஞ்சு பர்சன்ட் நீங்க உங்களால செய்ய முடியும். அதுதான் பெரிய பிரச்சனையாகவும் இருக்கும். அதனால நிறைய அரசியல் நடக்கும், பாலிடிக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ், நம்மளை கார்னர் பண்ணுவாங்க. உங்களோட அதீதமான புத்திசாலித்தனம், அந்த இன்டெலெக்சுவல் இன்டெலிஜென்ட் வந்து நிறைய பேருக்கு எரிச்சலை தரும். அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. இந்த ஆறாம் அதிபதி சனியா வர்றதுனால உங்களோட சாலிடான உழைப்பை நீங்க போட்டுக்கிட்டே வரும்போது வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுல பெரிய சந்தேகம் இல்லை. அடுத்தது சனி கொடுக்கக்கூடிய துறைகள் என்னெல்லாம். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேர் இந்த ஐடி சாஃப்ட்வேர் இந்த மாதிரி துறைகள்ல இருப்பாங்க. இப்போ ஐடி சாஃப்ட்வேர் வர்றதுக்கு முன்னால கன்னிராசிக்காரர்கள் வேலையை செய்யலையானா, அதுக்கு முன்னால நமக்கு ரொம்ப பரிச்சயப்பட்ட நியூஸ் பேப்பர், தகவல் தொடர்பு, போஸ்ட், தந்தி, புத்தகங்கள், எழுத்து, கணக்கு, இந்த மாதிரியான இது எல்லாமே அந்த புதனோட காரகம் கொண்ட வேலைகள் அல்லது துறைகள். இப்போ நம்ம அந்த மாடர்ன் டேல, அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ஐடி சாஃப்ட்வேர் இதெல்லாம் வந்து பூம் ஆனதுனால இந்த கன்னிராசி கன்னி lagnam நிறைய பேர் ஐடி ஐ சாஃப்ட்வேர் துறைகள்ல இருப்பாங்க. சொல்ல போனா அந்த கன்னிராசி மிகப்பெரிய காரணமா இருக்கும் இந்த சாஃப்ட்வேர் ஐடிலாம் உருவானதுக்கு. எக்கச்சக்க சிலிக்கன் வேலிலாம் சொல்லுவோம் இல்லையா, இந்த சிலிக்கன் வேலியில நிறைய கன்னிராசி கன்னி லக்ன நண்பர்கள் தான் இருப்பாங்க. அல்லது புதன் ரொம்ப வலுவா புதன் லக்னத்திலே இருக்கிறவங்க, இவங்க தான் அந்த சாஃப்ட்வேர் ஐடிலாம் இருக்க முடியும். அதனால உங்களுக்கு இது ஒரு ஆப்ஷன். உங்களுக்கு என்ன தசை நடந்துட்டு இருந்தாலும் சரி, வேற வேற லக்னங்கள்ல பிறந்திருந்தாலும் சரி, கன்னி ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர், ஐடி, தகவல் தொடர்பு, எழுத்து, பத்திரிக்கை, தபால் இந்த மாதிரியான துறைகளை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். இது வேலை சார்ந்த கன்னிராசிக்காரர்களுக்கான பலன்கள். சொன்னபடியே கன்னிராசி வேலையில ப்ராப்பர் ரெகக்னேஷன் கிடைக்காது. அதனால ரெகக்னேஷனை எதிர்பார்க்காம நம்மளோட வேலையை மட்டும் செஞ்சுட்டு வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு தான் பார்க்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டாவது, தொழில் பண்ணக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எந்த மாதிரியான தொழில்கள் பண்ணுவாங்க? உங்களோட ஜாதகத்துக்கு ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, உங்களோட ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதியே பத்தாம் அதிபதியாகவும் வருவார். புதனே. உங்களோட ராசிக்கும் புதன் தான் அதிபதி, பத்தாம் இடத்துக்கும் புதன் தான் அதிபதி. அதுவே ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. அதனாலேயே உங்களோட சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் பொய் சொன்னாங்கன்னா கூட அது யாரையாவது ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அதை கண்டிப்பா நிறைவேற்றாம விட மாட்டீங்க. இந்த மாதிரியான ஒரு நாணயம், நேர்மை, ஒழுக்கம் இது எல்லாமே தொழிலுக்கு அவசியம் தேவை. அதே மாதிரி நல்ல வியாபாரிகள், இயல்பா புதன் பத்தாம் அதிபதியா வர்றதுனால நல்லா பேச தெரியும், நகைச்சுவையாகவும் சரி காரியமாகவும் சரி பேசி எதிராளிய நம்ம அந்த பொருளையோ அந்த சர்வீஸையோ வாங்க வச்சிருவோம்.
மார்க்கெட்டிங்கு, திரும்பவும் ஐடி, சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான துறைகளில் தொழில் பண்ணுறது, நீண்ட தூர பயணங்களினால யோகம் அடையக்கூடிய தொழில்கள், குறிப்பாக அந்த டிரான்ஸ்போர்ட்டு, வண்டி வாகனங்கள், சொகுசு வாகனங்கள், இது எல்லாமே சுக்கிரன் குறிப்பார். சுக்கிரனும் புதனும் சேர்ந்தா மீடியாவில் நிறைய பெரிய நபர்களாக வருவாங்க. அதே மாதிரி director, art director, cinematography, editing இந்த மாதிரியான துறைகள்லையும் அந்த பத்தாம் இடம் வலுத்தவங்க கன்னிராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. நேரடியான தொழில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பத்தாம் இடத்து அந்த புதன் வலுவை பொறுத்து ஐடி, மீடியா, ஸ்போர்ட்ஸு, நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்லையும் இருப்பாங்க. புதன் வந்து விளையாட்டையும் குறிப்பார். அதுக்காக ஸ்போர்ட்ஸ் நம்ம ப்ரொஃபஷனாக எல்லாருக்கும் சொல்ல முடியாது. மற்றபடி நான் சொன்ன துறைகள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த துறைகள்லாம் நீங்கள் தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம். எந்த துறைகள் பண்ணக்கூடாது? ஏன்னா வேலைனா கூட நம்ம வந்து என்ன வேலை செஞ்சாலும் அஞ்சாம் தேதிக்குள்ளே சம்பளம் வந்துடும். அப்போ அந்த வேலையை பற்றி பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் தொழில் அப்படிங்கிறது நம்மளோட ராசி அல்லது லக்னத்துக்கு பொருந்தக்கூடிய நமக்கு ஏதுவான தொழில்களை பண்ணணும் இல்லையா? நமக்கு வரக்கூடிய தொழில்களை பண்ணணும். அதன் அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டிய தொழிலாம் சொல்லிட்டேன். செய்யக்கூடாத தொழில்கள்னு சிலதெல்லாம் இருக்குது. அதில் செவ்வாயோட தொழில்களை ரொம்ப கவனமாக பண்ணணும். செவ்வாயோட நேரடி தொழில் அப்படிங்கிறது மண், மன, காவல், காவல்துறைன்னு சொல்கிறோம் இல்லையா, மிலிட்ரி, போலீஸு, ஈவன் சில இடங்கள்ல அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட துறைகள், ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், இது சம்மந்தப்பட்ட எல்லா துறைகளையுமே செவ்வாய் தான் குறிப்பார். மருத்துவத்தையும் செவ்வாய் தான் குறிப்பார். அப்போ மருத்துவர்கள், இந்த இன்ஜினியர்ஸ் யாருமே வந்து கன்னிராசியே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவங்களுக்கு அது சார்ந்த ஏதோ ஒரு தசை நடந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக தான் இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயோட துறை, செவ்வாய் அட்டமாதிபதியாக வருவார். இது இன்னொன்று சொல்கிறேன், இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். சில மகிழ்ச்சியான கன்னிராசிக்காரர்கள் மருத்துவர்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல தசைகள், ஒரு இருபது வருஷம் சுக்கிர தசை நடந்துகிட்டு இருக்கு, சுக்கிரன் பதினொன்னுலயோ இல்லை நாலுலயோ திக்பலம் அடைகிறாரு அப்படின்னா அது அவங்க ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் பத்து லட்சம் பேர்ல ஒருத்தர் இருப்பார். நம்ம பேசுறது எல்லாமே ஜென்ரலான கன்னிராசிக்காரர்களுக்கு நூத்துல ஒரு அறுபது எழுபது சதவீதத்துக்கு இது பொருந்தும். அடுத்தது குடும்பம், மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு தன்னலம் கருதாம குடும்பத்துக்காக தன்னை முழுமையா அர்ப்பணிச்சிக்கக்கூடிய ஒரு ராசியில இதுவும் ஒண்ணு கன்னிராசி. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் தன்னை கொஞ்சம் காயப்படுத்தினாலும் அவங்கள ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டீங்க. அவங்க வாழ்க்கையிலே நம்ம கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. அந்த அளவுக்கு சென்சிட்டிவும் கூட. இந்த சென்சிட்டிவ்னஸ் மட்டும்தான் உங்களோட பலவீனம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் ஒன்று லேட் ஆகணும், இல்லைன்னா இந்த சீக்கிரம் நடந்துச்சுன்னா நிறைய விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். ஏன்னா முதலே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே அஹைட்டாக இருப்பீங்க. உங்களோட துணையை விட புத்திசாலியாக இருப்பீங்க, துணையை விட நல்ல பெர்ஃபார்மன்ஸ், அதாவது சம்பாதிக்கக்கூடிய தன்மை, ஸ்கில்ஸ் நிறைய இருக்கும். அப்போ அது வந்து சின்ன சின்ன ஈகோ கிளாஷுக்கு வித்துடும் நம்மளோட துணை கூட, அதாவது ஸ்பௌஸ் கூட, கணவன் அல்லது மனைவி கூட. இதனால வீட்டில் சின்ன சின்ன குழப்பங்கள், முரண்பாடுகள் ஆரம்பத்தில் வரலாம். போக போக நம்மளோட ஜாதகத்தை பொறுத்து அது சரியாயிரும். அதனால இது நேரடியாக கஷ்டம்னு கிடையாது. ஆனால் அந்த கன்னி, மிதுனம் இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக பாதகாதிபதி வருவார். ஏழாம் அதிபதி பாதகாதிபதி தான் ஆப்வியஸா, அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. அப்போ கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷம் பெரிய அளவுக்கு அந்த ஒரு ஒற்றுமை, ஒரு இணக்கம் அப்படிங்கிறது ஏற்படாது. அதுதான். அடுத்தது ஒட்டுமொத்தமான குடும்ப சப்போர்ட் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. ரொம்ப குறைந்த பர்சன்டேஜ் உள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு தான் ஒட்டுமொத்த குடும்ப குடும்பத்தோட சப்போர்ட்லாம் கிடைக்கும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாத நிலைமையில இருப்பாங்க. That means நீங்க தான் முழுக்க முழுக்க உங்களோட வாழ்க்கையை டிஃபைன் பண்றது, போராடுறது, வெற்றி பெறுறது எல்லாமே. அதனால யாரோட உதவியையும் பெருசா எதிர்பார்க்காதீங்க. இது எப்போதுமே லைஃப் முழுக்கவே நான் சொல்றேன். இதுதான் குடும்பத்தை பத்தின கன்னிராசிக்காரர்களுக்கான கர்மா. அடுத்தது உடல் நலம், மிக முக்கியமான விஷயம். இந்த உடல் நலத்தை குறிக்கிறது வந்து நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும். உங்களோட ராசிக்கு நாலாம் அதிபதியா குரு வராரு. அப்போ உடல் நலத்துல நேரடியான பாதிப்புகள் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஏற்படாது. ஆனா ஆறாம் அதிபதியா சனி வர்றதுனால கால் வலி, முட்டி வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஃப்ரீகுண்டா வரும். இது கன்னிராசியோட ஒரு பிரச்சனை. அதே மாதிரி புதனோட தன்மை அதிகமா இருக்கிறதுனால அதிகமா யோசிப்பீங்க, நிறைய கியூரியாசிட்டி இருக்கும், ஒரு விஷயத்தை டெப்த் அனலைஸ் பண்ணுவீங்க. அந்த சென்சிட்டிவ்னஸ் அதிகமா இருக்கிறதுனால வரக்கூடிய மன அழுத்தம், மைக்ரைன், தூக்கமின்மை, வேலை பளுவினால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ், இது எல்லாத்தையுமே நீங்க சமாளிக்க வேண்டியிருக்கும். அதிகமா கன்னிராசிக்காரர்கள் பாதிக்கப்படுறது பாத்தீங்கன்னா இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல பாதிக்கப்படுவீங்க. இதுக்கு காரணம் என்னன்னா எட்டாம் அதிபதியா செவ்வாய் வர்றதுனால. அதாவது ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேல கால் வந்து முட்டி வலி, கால் வலி, கணுக்கால் வலி, பாத வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கும். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் குரு தசை ஆரம்பிக்கும், இல்ல குரு தசை முடியும், சனி தசை ஆரம்பிக்கும். இது எல்லாமே அப்படியே வந்து வரும். அந்த கன்னிராசிக்கு இந்த மாதிரியான ஒரு செட்டப் அப்படியே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கு பிரபஞ்சம். இதுல மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும். இதுல ஒரு முக்கியமான அதிர்ஷ்டகரமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னிராசிக்கு வந்து பார்த்த உடனே வயசை கண்டுபிடிக்க முடியாது. <laughs> ஏன்னா அவங்க வந்து இயற்கையாகவே அந்த புதனோட உச்ச வீட்டில் பிறந்திருக்காங்க. ஒரு கிரகம் தன் ராசியிலேயே, அதுவும் மூல திரிகோண ராசியிலேயே உச்சமடையுது அப்படின்னா அது புதன் மட்டும்தான். அந்த ராசி உங்களோட ராசியாவோ அல்லது lagnam ஆவோ வரும்போது நீங்க எப்போதுமே இளமையா இருப்பீங்க. அது ஆப்வியஸா அந்த கன்னி ராசியோட தன்மை. இன்னொன்னு, கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடமான துலாம் ராசி, துலாமும் சுக்கிரனோட மூல திரிகோண பாவம். அதனால பார்த்தோன்னே கவரக்கூடிய வசீகரம் அப்படிங்கிறது இருக்கும். நான் இந்த இடத்துல அழகு அந்த மாதிரி விஷயங்களை பேசல, வசீகரம் சரிங்களா. உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு தோணும், ஒரு சாமிங் ஒரு கேரக்டர் அப்படிங்கிறத இயல்பாவே கன்னிராசிக்காரர்கள் பெற்றிருப்பீங்க. அப்போ அதுக்கு காரணம் உங்க உடம்ப நீங்க நல்லா பார்த்துக்குவீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். வேலை வேலைக்கு நல்ல ப்ராப்பர் டயட், ப்ராப்பர் ஃபிட்னஸ், இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். இயல்பாவே நல்ல ஜீரண சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியை புதன் கொடுத்துருவார். புதன் இயல்பாவே ரெஃப்ரெஷ்ஷான planet. அதனால நீங்க எதை பத்தியுமே இந்த நோயை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. கன்னி ராசியும் சரி, மிதுன ராசியும் சரி, நோயை பத்தி கவலையே படக்கூடாது. அன்டில் செவ்வாயோட சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்தா மட்டும் மிக கவனமா இருக்கணும். செவ்வாயோட நோய்கள் என்னெல்லாம் அப்படின்னா எலும்பு, முட்டி, ரத்தம், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதை மட்டும் வாழ்க்கை முழுதுமே நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையில பெரிய பயப்படுற மாதிரியான எந்த ஆபத்து கண்டங்கள் எதுவும் கிடையாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கலாம். இவ்வளவு நேரம் நம்ம வந்து வாழ்க்கையோட முக்கியமான நாலு பார்ட், அதாவது பொருளாதாரம், வேலை அல்லது தொழில், உடல் நலம் மற்றும் குடும்பம், இந்த நாலு விஷயங்களை பத்தின கன்னிராசியோட கர்மா அண்ட் அதை தீர்க்கிறதுக்கான சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.